இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய ரஷ்யா உக்ரைன் போர் 1000 நாட்களை கடந்திருக்கிறது. இந்த போரில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் நிற்கின்றன. போர் தொடங்கிய நாளிலிருந்தே ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் இராணுவ உதவி வழங்கி வருகின்றன. நீண்ட தூரம் சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருந்தது. எனினும் இந்த ஏவுகணைகளை ரஷ்ய எல்லைக்குள் செலுத்தி தாக்குதல் நடத்தக்கூடாது என்று உக்ரைனுக்கு அமெரிக்கா கட்டுப்பாடு விதித்திருந்தது. ஏற்கனவே உக்ரைனுக்கு உதவுவதை மேற்கத்திய நாடுகள் நிறுத்த வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் புதின் தொடர்ந்து கூறி வந்தார். எனினும் மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு இராணுவ உதவிகளை வழங்கி வந்தன. அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் தாங்கள் வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கினால் ரஷ்யா மற்றும் நேட்டோ இடையிலான போராக அது மாறும் என்று அதிபர் புதின் எச்சரித்திருந்தார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் பதவிக்காலம் வரும் ஜனவரி மாதத்துடன் முடிவடையும் நிலையில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு ஜோ பைடன் அனுமதி வழங்கியிருக்கிறார். நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த அமெரிக்கா அனுமதி வழங்கிய அடுத்த நாளே உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் ஏவிய 5 ஏவுகணைகளும் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்றும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் 2020ஆம் ஆண்டில் அதிபர் புதினின் ஆணைப்படி அமைக்கப்பட்ட ரஷ்யாவின் அணுசக்தி கோட்பாட்டில் புதிய மாற்றங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. உக்ரைனுக்கு எதிரான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் புதிய ஆணையில் ரஷ்ய அதிபர் புதின் கையெழுத்திட்டிருக்கிறார். அதன்படி அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் கூட்டணி வைத்துக் கொண்ட அணு ஆயுதம் இல்லாத நாடுகள் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு அந்த நாட்டின் மீது ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும் ரஷ்ய ஆயுத கொள்கையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாலிஸ்டிக் ஏவுகணை உட்பட நவீன ஏவுகணைகள் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா மீது வான்வழி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டாலும் பதிலுக்கு ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் அணு ஆயுதங்கள் அல்லது பிற பேரழிவு ஆயுதங்களால் ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் எல்லையை தாக்கினாலும், வெளிநாட்டில் உள்ள ரஷ்ய இராணுவ பிரிவுகள் மீது தாக்குதல் நடத்தினாலும் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும், முக்கியமான ரஷ்ய அரசு அலுவலகங்கள் மற்றும் இராணுவம் மீது தாக்குதல் நடத்தினாலும் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ரஷ்யா மற்றும் பெலாரஸின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு இராணுவ அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமான தாக்குதல்களை நடத்தினாலும் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தவும் அதிபர் புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். சூழ்நிலைக்கு ஏற்ப அணு ஆயுத கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வந்துள்ளதாக கூறியுள்ள ரஷ்ய அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர், அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டால் ரஷ்யாவுக்கு வேறு வழியில்லை என்றும் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும் எச்சரித்திருக்கிறார். ரஷ்யாவின் அதிரடி முடிவால் ரஷ்ய உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ளது. மூன்றாம் உலகப் போர் அச்சத்திலும் அணு ஆயுத தாக்குதல் நடக்கலாம் என்ற அச்சத்திலும் பல நாடுகள் தத்தம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. குறிப்பாக ரஷ்ய அதிபர் புதின் தனது மக்களுக்காக மொபைல் நியூக்ளியர் பங்கர்ஸ் எனப்படும் நடமாடும் பாதுகாப்பு பேழைகளை பெரிய அளவில் உருவாக்கி வருகிறார். 3 லட்சம் பவுண்டுகள் செலவில் கட்டப்பட்டு வரும் இந்த பாதுகாப்பு பேழைகளில் 54 பேர் வரை தங்கலாம் என்றும், தேவை அதிகரிக்கும் பட்சத்தில் 150 பேர் வரை தங்கும் வகையில் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பாதுகாப்பு பேழைகளை வேறு இடங்களுக்கும் எடுத்துச் செல்லலாம் என்றும் தெரிய வருகிறது. ரஷ்யாவிடம் சுமார் 5,00,889 அணு ஆயுதங்கள் உள்ளன. அவற்றை ஏவுகணைகள் மூலமாகவும் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் விமானங்களிலிருந்தும் செலுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.